ஒரு வீட்டை கட்டும் போதும் வாங்கும் போதும் வாடகைக்கு எடுக்கும் போதும் அந்த வீட்டுக்கு எதிரில் என்ன இருக்குதுங்கிறத கவனிக்கிறது ரொம்ப முக்கியம். VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. வீட்டோட முன்புற சூழல், வாசல் எந்த திசையை நோக்கி இருக்குங்கிறது, எதிர இருக்கிற பொருட்கள், இது எல்லாமே நமது ஆரோக்கியம், மனநிலை, அதிர்ஷ்டம் எல்லாத்தையும் பாதிக்கக்கூடிய. தெற்கு திசை முன்னோர்களோட திசை. இந்த திசையில வாசல் இருந்தா பித்ரு அருள், குடும்ப பாதுகாப்பு, தலைமுறை ஆசீர்வாதம் கிடைக்கும்னு வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. கிழக்கு திசையில தலைவாசல் இருந்தா சூரிய ஒளி நேரடியா வீட்டுக்குள்ள புகும். இதனால எதிர்மறை சக்திகள் அகலும், தெய்வீக சக்தி அதிகரிக்கும், மன அமைதி கிடைக்கும்னு நம்பப்படுது. வடக்கு நோக்கிய வாசல்னா மகாலட்சுமியும் குபேரரும் வசிக்கிற திசை. இதனால செல்வ வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், பொருளாதார நிலை உயர்வு இதெல்லாம் ஏற்படும். மேற்கு வாசல் அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானோட திசை. பொறுமை, பொறுப்புணர்வு, வாழ்க்கை நிலைத்தன்மை கிடைக்கும்னு நம்பப்படுது. வீட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடாதவைனா கிணறு, பள்ளம் இதெல்லாம் இருக்கக்கூடாது. திறந்த கழிவு நீர் தொட்டி இருந்துச்சுன்னா நோய் கிருமிகள் வீட்டுக்கு வர வாய்ப்பு இருக்கு. குப்பை கொட்டும் இடம் இருந்தால் மன அழுத்தம், வீட்டில் சண்டை, குழப்பம், எதிர்மறை ஆற்றல் இதெல்லாம் அதிகரிக்கும். அதே போல மின்சார டிரான்ஸ்ஃபார்மர் வீட்டுக்கு எதிரில் இருக்கக்கூடாது. மழைக்கால விபத்து, அபாயம், உடல் உயிர் பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்படும். அடர்த்தியான புதர்கள், காடு போல செடிகள் இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதனால பாம்பு, தேள், பூரான் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாசலுக்கு நேராக ஒரே ஒரு மரம், குறிப்பா முருங்கை மரம் இருக்கக்கூடாது. வீட்டுக்கு நேராக சந்து, அதாவது டெட் எண்ட் ரோடா இருக்கக்கூடாது. முன்னேற்ற தடைகள் ஏற்படும், முயற்சிகள் தடைப்படும். காலையில எழுந்த உடனே பார்க்க வேண்டியவை அப்படின்னா நமது உள்ளங்கை, குலதெய்வ படம், குழந்தைகளின் முகம், மலர், நாணயம் இது போன்ற மங்களகரமான விஷயங்களை பார்க்கணும். இது நாள் முழுவதும் நல்ல ஆற்றலை தரும். வீட்டுக்கு நேர் எதிரில் என்னென்ன பொருட்கள் இருக்கக்கூடாதுன்னு பார்த்தோம். இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா VasukiBaskar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.